ஐயா, முதலீட்டாளர் மாநாட்டுல சொன்னாங்க, டிஎம்கே காரங்கெல்லாம் சொன்னாங்க, பாருங்க ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் பணம் வந்திருக்கு, இது ஸ்டாலின் ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி, எதிர்கட்சி எல்லாம் எங்க மேல பொய் சொல்றாங்க, ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம். நான் சொன்னேன், என்ன ஓவரா பேசாதீங்க, வேண்டாம், அப்புறம் நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன், கம்முன்னு இருங்க அப்படி. அமைச்சர் வந்து என்ன நீ சொல்ற, திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையை பாரு, ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு முதலீடு வந்திருக்கு. நான் ரெண்டு நாள் பொறுத்து பார்த்தேங்க ஐயா, இதுக்கு மேல அவங்க கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளரை கூப்பிட்டு சொன்னேன், நாம வடக்கு வட இந்தியர்கள் உத்தரப்பிரதேசம் பீகாரை பார்த்து டிஎம்கே காரன் என்ன சொல்றான், பான் பராக்கு வாய, பானிபூரி, அவங்க எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து கக்கூஸ் கட்ட வர்றாங்க. இதான் திமுக காரன் சொல்றான், இதான் சொல்றான். நான் சொன்னேன், அண்ணே நீங்க ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி முதலீடு வாங்கியிருக்கிறீங்க. போன வருஷம் உத்தரப்பிரதேசத்துல பிப்ரவரி மாசம் யோகி ஆதித்யநாத் நடத்த முதலீடாளர் மாநாட்டுல எவ்வளவு பணம் உத்தரப்பிரதேசத்துக்கு வந்துச்சான்னு திமுக காரன் பார்த்தா, இவங்கடா டிராக்க மாத்தி வேற எங்கேயோ வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுக்கு ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி நமக்கு வந்துச்சு. உத்தரப்பிரதேசல யோகி அரசு போன ஆண்டு நடத்திய உலக முதலீட்டாளர் மாநாட்டுல முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் யூபிக்கு வந்துச்சு. நீ யூபியை பார்த்து பான்பராக்கு வாயன்னு சொல்லிட்டு இருக்கிற, அவன் இந்தியாவுல இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா போன மாசம் வந்துட்டான், நாம மூன்றாவது இடத்துக்கு போயிட்டோம். எத்தனை நாளைக்கு நீங்க போய் சொல்லுவீங்க? ஐயா, இன்னைக்கு இந்தியால பாரதிய ஜனதா கட்சி எங்கேயெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்றார்களோ விஸ்வரூபமான வளர்ச்சியில் இருக்கின்றார்கள், விஸ்வரூபமான வளர்ச்சியில். அதுல உத்தரப்பிரதேசம் ஒரு சாட்சி. தமிழ்நாட்டு முதலீட்டாளர் மாநாடு முடிந்து குஜராத் முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. குஜராத் முதலீட்டாளர் மாநாட்டில் அவர்கள் பெற்ற தொகை இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய். இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் குஜராத். உத்தரப்பிரதேசம் முப்பத்தி மூணு லட்சம் கோடி. நம்ம நாடு தமிழ்நாடு ஆறு ஆறு லட்சம் ஆறு லட்சத்து அறுபதாயிரம் கோடி. எப்படிங்க ஐயா வளர்ச்சி வரும்? எந்த முதலீட்டாளர் வந்தாலும் என்ன சொல்றாங்க, அப்படியே போய் அண்ணா நகர்ல நம்ம ஆடிட்டு இருப்பாரு பாத்துரு, அப்படியே நம்ம நம்ம மருமகன் அந்த ஈசிஆர் ரோட்ல உள்ள இருப்பான், அப்படியே ஒரு பார்வை பார்த்திருப்பான். இந்த அண்ணா நகர்ல எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறான், கார்த்திக்னு பையன், அப்படியே போய் பார்த்துரு. ஐயா நீங்க சென்னையில, நான் சென்னையில வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இந்த கட்சி பொறுப்புனால. இன்னைக்கு திமுக கார வந்த பிறகு சென்னையில நாலு புரோக்கர் இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் நீங்க ஒரு ரூபா கொண்டு வந்து முதலீடு செய்ய வேண்டும் என்றால் இந்த நான்கு புரோக்கரை பார்த்து நாற்பது சதவீதம் கமிஷன் கொடுத்த பிறகுதான் அந்த பணம் உள்ள வருங்க. எப்படிங்க ஐயா பணம் வரும்? எப்படி பணம் வரும்? யூபிக்கு முப்பத்தி மூணு லட்சம் கோடி போகுதுன்னா முப்பத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் ஒரு ரூபாய் லஞ்சம் கொடுக்காம முதலீடு பண்ணலாம் அங்க போறாங்க. குஜராத்துக்கு இருபத்தி ஆறு லட்சம் கோடி போகுதுன்னா ஒரு ரூபாய் லஞ்சம் கொடுக்காம குஜராத்துக்கு போறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஆறு லட்சத்து அறுபதாயிரம் கோடி வருதுன்னா இதுலயும் போய் அண்ணா நகர் கார்த்திக சபரீசனை திமுகவினுடைய ஆடிட்டர் போய் பார்த்து என்னங்க எப்படிங்க நம்ம மாநிலம் வழங்கும் இவங்க ஆட்சியில? இது எல்லாத்தையும் ஒழித்து கட்டுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறோங்க ஐயா. ஐயா, இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடருங்க ஐயா. இது இந்த வருடம் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கிற கடைசி கூட்டத்தொடர். இன்னைக்கு பாத்தீங்களாங்க ஐயா, மத்தியானம் பாத்தீங்களா டிவியில நம்முடைய ஜனாதிபதி வர்றாங்க பாராளுமன்ற கூட்டத்தொடரை துவங்கி வைக்க. ஜம்முன்னு ஜனாதிபதிக்கு முன்னாடி நம்ம செங்கோல் வருதுங்க ஐயா. செங்கோலை புடிச்சிட்டு வர்றாங்க. செங்கோலுக்கு பின்பு ஜனாதிபதி வர்றாங்க. இதைத்தான் நம்ம முதலமைச்சர் சொன்னாரு, செங்கோல் வளைஞ்சு போச்சு, செங்கோல் நெளிஞ்சு போச்சு. எனக்கு தமிழகத்தினுடைய கலாச்சாரத்திற்கு உச்சபட்ச மரியாதையாக பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்துல நம்ம சோழ சாம்ராஜ்யத்தினுடைய சின்னமாக இருக்கக்கூடிய செங்கோலை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர்ல செங்கோலோட நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த கூட்டத்தொடரை துவங்கி வைக்கிறாங்க. எப்படிப்பட்ட கௌரவ மரியாதையும் நம்முடைய கலாச்சாரத்துக்கும் நம்முடைய மாநிலத்திற்கும் நம்முடைய தமிழ் பரம்பரைக்கும் கிடைச்சிருக்கு பாருங்க ஐயா. ஐயா, கடைசியாக இன்னொரு குற்றச்சாட்டுங்க ஐயா. இன்னைக்கு நம்ம ஊர்ல குறிப்பாக நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலை இந்த பகுதியில் நிறைய நம்முடைய பழங்குடியின சகோதர சகோதரர்கள் இருக்கிறார். அவர்களை வளர்ச்சி பாதையிலே அடுத்த கட்டம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதிலே மோடி மிக தெளிவாக இருக்கின்றார். தமிழகத்திலே ஏழு லட்சம் மக்கள் பழங்குடியின மக்கள் இருக்கிறாங்க ஐயா. ஏழு லட்சம் பேர் இருக்கிறாங்க. பழங்குடியின மக்களுக்காக மத்திய அரசு ஒரு சிறப்பு பள்ளியை நடத்துகின்றார்கள், ஏகலவ்யா பள்ளி. தமிழ்நாட்டிலே எட்டு பள்ளி இருக்குதுங்க ஐயா, எட்டு பள்ளி இருக்கு. அதுல ஒரு பள்ளி உங்களுடைய திருப்பத்தூர் மாவட்டத்துல விஷமங்கலத்துல ஒரு பள்ளி இருக்கு, மத்திய அரசு நடத்தக்கூடிய ஏகலவ்யா பள்ளி. எட்டு பள்ளியில ஒரு பள்ளி உங்க மாவட்டங்க ஐயா. எதற்காக இதை சொல்றாங்க ஐயா, இந்த பள்ளியில பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி. போன ஆண்டு தமிழகத்தினுடைய எட்டு பள்ளிக்கூடத்திலிருந்து பதினஞ்சு பேர் ஐஐடிக்கு தேர்வாய் போயிருக்கிறாங்க. ஐஐடிக்கு பதினஞ்சு பேர் தேர்வாய் போயிருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் சவால் விடுகின்றோம் ஐயா, நீங்க நமக்கு உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக கொடுத்தீங்கன்னா எங்களுடைய முதல் வேலையை பட்டி தொட்டி எல்லாம் நவோதயா பள்ளியை கொண்டு வருவதாங்க ஐயா எங்கள் முதல் வேலை.
கேந்திர வித்யாலய பள்ளி இன்னைக்கு எவ்வளவு இருக்கோ தமிழகத்தை இரட்டிப்பு செய்து காட்டுகின்றோம். இரட்டிப்பு செய்யறோங்க ஐயா. எந்தெந்த எம்பி கொடுக்குறீங்களோ கேந்திரிய வித்யாலயா நான் கொண்டு வரோம். ஏன்னா ஒரு ஏழை தாயினுடைய குழந்தை ஒரு ரூபாய் செலவில்லாம உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்க வேண்டும் என்றால் ஏவா வேலு நடத்தக்கூடிய இன்டர்நேஷனல் பள்ளியில கிடைக்காதுங்கம்மா. மு க ஸ்டாலின் ஐயா அவருடைய மகள் நடத்தக்கூடிய சன்சைன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல கிடைக்காது. ஒரு ஏழை தாயினுடைய மகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்க வேண்டும் என்றால் மோடி ஐயாவுடைய நவோதயா பள்ளியிலும் கேந்திரிய வித்யாலயா பள்ளியிலும் இந்த ஐயா அது கிடைக்கும். அதை கொண்டு வருவதுதான் எங்களுடைய முதல் வேலையாக இருக்கும். கல்வியை தமிழகத்திலே சரி செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இந்த நேரத்தில் இருக்குதுங்க ஐயா. அதனால இந்த அற்புதமான யாத்திரைக்கு மிக எழுச்சியாக இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஐயா இன்னும் இந்த யாத்திரை முடிந்திருந்தாலும் கூட பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது நாள் இருக்குதுங்க ஐயா. நான் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு செல்லுகின்றேன். இந்த முறை லஞ்சம், குடும்பம், ஜாதி, அடாவடித்தனம் நான்கையும் ஒழித்துவிட்டு நாம் அனைவரும் மோடியின் பின்னால் நிற்க வேண்டும். மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும்பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் மோடி அவர்களுடைய எம்பிக்களாக நீங்கள் கொடுக்க வேண்டும். அதிலே உங்களுடைய திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி, திருப்பத்தூர் சட்ட சட்டப்பேரவை தொகுதியில் வரக்கூடிய நீங்கள் அதை செய்து காட்ட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, ஜவ்வாது மலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது வரும் பொழுது ஜவ்வாது மலையிலே ஒரு இரவு உங்களோடு நான் தங்குகின்றேன் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்துவிட்டு இந்த யாத்திரைக்கு மலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விட்டு இந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது காரணமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் வாசுதேவன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாநில துணைத் தலைவர் யாத்திரையினுடைய பொறுப்பாளர் அண்ணன் நரேந்திரன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாநில செயலர் அண்ணன் கோ வெங்கடேசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மாவட்ட பார்வையாளர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாநில செயற்குழு உறுப்பினர் தீபா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, பாராளுமன்றத்தினுடைய இணை அமைப்பாளர் ஈஸ்வர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் கண்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, சட்டமன்ற அமைப்பாளர் ஸ்டாலின் ராஜேஷ் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கிறார்கள், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, சட்டமன்ற இணை அமைப்பாளர் அன்பழகன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர் பூபதி அவர்கள், எஸ் டி அணியினுடைய மாநில துணைத் தலைவர் பண்பு அவர்கள், எஸ் டி அணியினுடைய மாநில செயலாளர் கோவிந்தராஜ் அவர்கள், திருப்பத்தூர் நகரத்தினுடைய தலைவர் மிகச் சிறப்பாக இன்று பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சண்முகம் அவர்கள், கந்திலி கிழக்கொன்றிய தலைவர் கோவிந்தராஜன் அவர்கள், கந்திலி மேற்கொன்றிய தலைவர் சங்கர் அவர்கள், திருப்பத்தூர் வடக்கொன்றிய தலைவர் பிரபாகரன் அவர்கள், திருப்பத்தூர் தெற்கொன்றிய தலைவர் சிலம்பரசன் அவர்களுக்கு இந்த அற்புதமான எழுச்சி மிகுந்த யாத்திரையை திருப்பத்தூரில் நடத்தி உங்களையும் என்னையும் இணைத்து ஒரே இடத்திலே நாம் கூடுவதற்கு ஒரு வாய்ப்பளித்த மாவட்டத்தினுடைய எல்லா தலைமைக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, குறிப்பாக உங்களுக்கு இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர் நீங்க தாங்க.
நேரத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இது நம்முடைய யாத்திரை, நம்முடைய குழந்தைகளுக்கான யாத்திரை, தமிழகத்திலே ஒரு புதிய அரசியல் எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய யாத்திரை என்கின்ற பெரும் நம்பிக்கையிலே இந்த யாத்திரையிலே பங்கெடுத்த எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.